இருங்க, இந்த ஒரு வீடியோக்கு எஸ் ஓ நோன்னு மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறீங்களாங்க? ரீசனாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து அக்கா ஹவுஸ் டூர் போடுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து கிரக பெருசு செய்கிறப்ப நம்ம வீடியோ எடுத்திருக்கோம் தான், நான் தான் போஸ்ட் பண்ணாமல் இருந்துட்டேன். ஏன்னா நான் லைஃப் போகிறப்பையும் சரி நிறைய பேர் வந்துட்டு அக்கா வேணாக்கா வீடெல்லாம் காட்டாதீங்கக்கா கண்ணாறு படும்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அக்கா காட்டுங்கக்கா நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோன்றாங்க. So end of the டே வந்து அது என்னோட டிசிஷன். ஆனால் அதையும் தாண்டி என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீடு காட்டலாமா வேண்டாமா? காட்டலான்னா எஸ்னு கமெண்ட் போடுங்க. ஆனால் அப்படியே ஒரு வேளை நீங்கள் எஸ்னு கமெண்ட் போட்டிங்கன்னா மனசார என்னை பிளஸ் பண்ணுவீங்களா? ஏன்னா எனக்கு காசு பணம் வேணாங்க, நீங்கள் கொடுக்குற வாழ்த்துக்கள் வந்து எனக்கு பெரிய விஷயம். ஏன்னா அந்த வாழ்த்து, அந்த வார்த்தை, அந்த எண்ணம் வந்து நம்மளை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கும். அதே வேற நோ அப்படின்னா என்ன ரீசன், எதனால? ஏன்னா சில பேர் வந்து சொல்றாங்க கண்ணா இருக்கா, கண்ணார் போடும், கண்ணடி போடும் அப்படிலாம் சொல்றாங்க. பட் நம்புறதும் நம்பாததும் அது தெரியல, அது கடவுள்கிட்ட தான் அது உண்மையா பொய்யான்னு. பட் எதுவா இருந்தாலும் ப்ளீஸ் இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்றோம். நம்ம ஒவ்வொரு தடவையும் லைஃப்ல வந்து நிறைய பேர் வந்து அக்கா ப்ளீஸ்க்கா ஹவுஸ் டூர் போடுங்க அப்படிலாம் கேட்குறப்ப ஸோ ஒவ்வொரு ஆள்கிட்டயும் வந்துட்டு எனக்கு மனசு வர மாட்டேங்குதுங்க. எனக்கு ஒரு மாதிரியா ஒரு கில்ட்டி ஃபீலிங் மாதிரி இருக்கு. என்னமோ வந்து நம்ம வந்து காட்டவே கூடாது, இவங்களுக்குலாம் தெரியக்கூடாது அந்த மாதிரி வந்து நான் வந்து இல்லை, அந்த மாதிரி இல்லை. எனக்கு வந்து எண்ட் ஆஃப் த்ரீ வந்து சில பேர் வந்து வேணாக்கா கண்ணார் படம் சொல்றப்ப சரி ஓகே தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் சில பேர் இல்லைக்கா நாங்கள் பார்க்குறோம்க்கா அப்படின்னு சொல்றப்ப ஐயோ அவங்க ஆசைப்படுறாங்களே நம்ம காட்டுறது இல்லையா. ஏன்னா நான் வந்து பெரிய பணக்காரியெல்லாம் இல்லைங்க, நானும் வந்து மற்றவங்கள மாரி லோன் எடுத்து தான் வீடு வாங்கியிருக்கேன். ஸோ இதில் ஷோ ஆஃபு, அந்த பந்தா காட்டுறது, என்னை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நம்ம வந்து எந்த மாதிரி இருக்கோன்னு. கண்டிப்பாக நிலா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா உண்மையான என்னோட ஃபாலோவர்ஸ்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க தானே. ஸோ எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அப்படியே நிறைய பேர் வந்து எஸ்னு கமெண்ட் போட்டால் கண்டிப்பாக நான் என்னோட வீடோட கிரக பிரவேச வீடியோ நான் போடுவேன். அப்படி இல்லை வேணாக்கா கண்ணாறு போடும் வேணாக்கா அப்படின்னு நோன் போட்டிங்கன்னா நான் போடவே மாட்டேங்க. ஸோ ஓகே, எதுவாக இருந்தாலும் உங்கள் கையிலே கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு எஸ் நோ கமெண்ட் பண்ணிட்டு.